வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதோட இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தண்ணியில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதில் இதில் வந்து வெங்காயம் இதில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு ஆறு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். இதில் இது வந்து மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு, இது அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு சாதம்ன்றதுனால. இப்போ அதில் கடுகு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இதை இது செய்யும் போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் பூண்டு சேர்த்துருங்க. நான் ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தே